Okay, our charter president will address.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து ஷுக்கூருக்கு வந்து thanks சொல்கிறதுக்கு முன்னால் வந்து அவர் கவர்னர் என்ன இந்த இயர் வந்து செலக்ட் பண்ணும்போது அவங்க கேட்டாங்க, எப்படி ஷுக்கூர் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் பாருங்கள் இந்த இயர் அப்படின்னு சொன்னோம். பட் அந்த ஒரு capacity he has brought it. அதனால் அது வந்து அது ஃபஸ்ட்டு ரொம்ப thanks. அதுக்கு நம்ம கிளப்புக்குன்னு ஒரு நேம் இருக்கும்போது அந்த நேமை வந்து கொண்டு வந்துட்டாச்சு. ஸோ அந்த நேம் எடுத்துன்னு வர்றதுக்கு எந்த பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கையை விட்டு பணம் செலவு பண்ணால் தான் பண்ண முடியும். அந்த பணம் செலவு பண்ணுறதுக்கு he has done. ஏன்னா தேவி ஒரு பெஞ்ச் மார்க் ஜேகேஎன் பீரியடில் கொண்டு வந்தாங்கன்னா, ரகு வந்து நம்ம நிர்மல் பீரியடில் எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100% வந்து கான்ட்ரிபியூஷன் $10 இன்றைக்கி வந்து கட்டி முடிச்சிட்டாரு. ஸோ இந்த இயரில் கொடுக்கணும்னு சொன்னார். ஆல் மெம்பர்ஸ் 75 மெம்பர்ஸ்க்கு இன்றைக்கி கட்டிட்டாச்சு. ஸோ எல்லா க்ரைட்டீரியாவில் ஓரளவுக்கு அவர் he has filled. இதில் வந்து நிறைய பேர் வந்து கேட்கும்போது சொன்னாங்க, மீட்டிங்ஸ் வந்து நம்ம வந்து சரியாக வந்து எவ்ரி மந்த் வந்து சரியாக நம்ம வந்து பேசலை அப்படின்னோம். ஆர்ஐலே என்னென்னா அவங்க வந்து கொடுத்துருக்கிறது வந்து மந்த்லி 3 மீட்டிங்ஸ் ஆர் 2 மீட்டிங்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து 5 மீட்டிங் இருந்தது 4 ஆச்சு, அப்புறம் 3 ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து நிறைய பேர்னால வந்து எக்ஸ்பென்சஸ் பண்ண முடியல. காரணம் இன்றைக்கி ஆர்ஐ டியூஸே இன்றைக்கி வந்து நமக்கு வந்து 9,000க்கு மேலே போயிடுது. ஸோ ஒரு கிளப்பு வந்து சப்பு வாங்கணும் அப்படின்னா 50 வாரம் ஒரு மீட்டிங் நடத்தினா ஒரு வாரத்துக்கு வந்து எப்படி இருந்தாலும் minimum 5,000 to 7,000 expenses. So 50 weeks ஒரு இயர் ஃபுல்லாக நடத்தணுன்னா it's not possible. So அந்த ஒரு மனசில் வச்சுருந்தா வந்து ஆர்ஐலே வந்து they have given a grant of இது வந்து monthly 2 meetings you can do இட்னாங்க. So அந்த 2 மீட்டிங்ஸில் ஒரு மீட்டிங் நடத்திட்டு ஒரு மீட்டிங் போர்டு அண்ட் பிஸ்னஸ் ஆகிட்டார். ஏன்னா எல்லாருக்கும் நாம் எல்லாருமே இதில் வந்து ஒரு குறிக்கோளோடு வந்துட்டோம். இந்த கிளப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா அபவ் 40 வேண்டாம்னு சொல்லி முதல்ல நம்ம ஆரம்பித்தது இந்த கிளப். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் பேசி 50க்கு வச்சுருந்தோம். நம்ம 50க்குள்ளே இருந்தால் நம்ம வந்து என்ட்ரி கொடுக்கலான்னு. எல்லாருமே பிஸ்னஸில் இருக்கோம். எல்லோரும் வந்து பிஸ்னஸை விட்டுட்டு வரணுன்னா அந்த ஷார்ப் 8 o'clock வந்து எல்லாருக்கும் வந்து கடினமாக இருக்குது. அது வந்து நிறைய முறை வந்து சொல்லியிருக்காரு, 20 பேருக்கு மேலே வரல சார். நான் சொன்னேன் எல்லோரும் கடை மூடுறது 9 மணிக்கு. நிறைய பேர் கேட்டாங்க 9 மணிக்கு மீட்டிங் வைங்கன்னாங்க. பட் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுறதுனால வானான்னு சொல்லி தான் அது 8 o'clockன்னு மாற்றினோம். ஆக்சுவலாக நம்ம வந்து பிளான் பண்ணது வந்து 7 o'clock போட்டிருந்தோம். அது 7:30க்கு மாற்றிட்டு அப்புறம் தான் 8ன்னு வந்து மாற்றிட்டோம். ஆர்ஐலே நம்ம வந்து வெப்சைட்டில் போய் நம்ம மாற்றிட்டாச்சு. ஏன் இது போல் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே அந்த ஏஜ், நம்ம ஏஜ் நம்மளை விட பெரியவங்க வயசில் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து பிஃபோராக வரலாம், 7 மணி கூட வந்து எல்லாமே பார்க்கலாம். நாம் அப்படி கிடையாதுங்க. எல்லாருமே பிஸ்னஸில் இருக்கும்போது அந்த பிஸ்னஸ் விட்டுட்டு மாதத்தில் 2 முறையாக இல்லை 3 முறையோ நம்ம வந்து ஒன்றா இது மாதிரி உக்காடுறோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற வந்து எல்லாருடைய வந்து பிஸ்னஸை விட்டுட்டு வந்து தான் நம்ம செய்கிறோம். செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாம் வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணுறதான் வந்திருக்கோம்.
இது சோஷியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன். இது வந்து நாம் வந்து பணம் சம்பாதிக்க வரல யாரும். நம்மளுடைய வந்து டைம், நம்மளுடைய மணி ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நம்ம போக போகிறோம். ஸோ அந்த ஒரு மோட்டிவோடு இருக்கிறவங்க மட்டும்தான் ரோட்டரியில் வந்து சஸ்டெயின் ஆக முடியும். நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் போயிடுறாங்க, நிறைய பேர் வந்து பிரசிடென்ட்ஸ் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் அந்த இயரோட காணாமல் போயிடுறாங்க. பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து 2003-4 பிரசிடென்ட், நான் 23வது வருஷம் இது ரோட்டரியில் இருக்கிறது நான். ஸோ எனக்கு இது வந்து பேஷன், எனக்கு இது பிடிச்சிருக்குது எனக்கு. ஸோ என்னுடைய பிஸ்னஸ், என்னுடைய டைமிங் எல்லாம் ஒதுக்குனாலும் அந்த மீட்டிங் டேயில் மட்டும் நான் வந்து பார்த்துட்டு போனோம். காரணம், அன்றைக்கி ஒரு நாள் தான் உங்களோட நான் இருக்க முடியும். ஸோ அந்த ஒரு நாள் உங்களோட என்ஜாய் பண்ணலாம். அந்த ஒரு மோட்டிவோடு தான் நான் வருவேன். நான் என்னுடைய காம்படிட்டர் பிஸ்னஸ் மேன், ஸோ அவர் வந்து என் கூட இருக்கார், அவர் பிஸ்னஸ் போகும்போது வந்து எனக்கு கட்டிடும் அப்படின்லாம் நான் பார்க்குறது கிடையாது. பிஸ்னஸ் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். நாம் அதை வந்து எதிர்பார்க்காம நமக்கு வந்து ஏற்படுறது தான் பிஸ்னஸ்ஸு. எல்லோரும் வந்து நாம் வந்து அந்த ப்ரொஃபஷனில் இருக்கும்போது நாம் சொல்கிறோம், நம்ம கேரியர், நம்மளுடைய நேம் அண்ட் இதுன்னு. நாம் பார்க்கும்போது நம்ம தொழிலில் நாம் கரெக்டாக இருந்தோம்னா நம்மளை தேடி எல்லா கஸ்டமர்ஸும் வருவாங்க. அது எந்த தொழிலாக இருக்கட்டும், அது நீங்கள் டீச்சிங்காக இருங்க, இல்லை வந்து எந்த விதமான இதுவாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கண்டிப்பாக எதிர்காலம் நல்லா இருக்குது. எல்லோரும் ஃப்யூச்சர் வந்து பிரசிடென்ஸ் ஆகணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறது. நாங்கள் முதல்ல சொல்லுவோம், சுதாகர் கூட வந்து 2-3 வாட்டி வந்து சான்ஸ் வந்து அவர் வந்து மிஸ் பண்ணிட்டார். அந்த மிஸ் பண்ணும்போது தான் வந்து தேவி உள்ளே வந்துட்டது அந்த டைமில். ஸோ செகண்ட் சான்ஸும் வந்து அவர் வந்தது. ரகு பீரியட்லேயும் அவர் வந்து பிளான் பண்ணோம், அதுலேயும் மிஸ் ஆகி போச்சு. இப்போ அவருடைய வந்து கமிட்மெண்ட் அதிகமாகிட்டதுனால அவரால் இப்போ எடுக்க முடியல அவரால். ஸோ அதுதான் சொன்னேன், சான்ஸ் வரும்போது நாம் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். யூட்டிலைஸ் பண்ணும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நாம் வந்து மேலே வரும்போது நிறைய செலவுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் பண்ணும்பொழுது ரோட்டரியில் என்ன சொல்கிறாங்க, செலவு பண்ணாத பண்ணுங்கன்றாங்க. இன்சுலேஷன் கூட என்ன சொல்கிறாங்க, ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் இன்சுலேஷனே கிடையாதுங்க. ஆர்ஐ பிரசிடெண்ட்டே எப்படின்னா நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து காலர் கொடுத்துட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். ஆஃபீஸில் வந்து காலர் வச்சுட்டு வந்துடுவாங்க, அவர் எடுத்து மாட்டிக்கணும் காலர். இதுதான் வந்து ப்ரொசீஜர். கவர்னருக்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் வந்து நம்மளுடைய நட்பு, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக டெவலப் ஆகிறதுக்கு தான் இது போல் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு இன்ஸ்டலேஷன் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு ஃபேமிலியோட ஒரு கெட் டுகெதராக வச்சு நம்ம செய்கிறோம். அதுபோல் வந்து ரோட்டரியில் கிடையாது. இருந்தாலும் நாம் நமக்குள்ளே வந்து இது வழி வகுத்துக்கினது. ஸோ நான் இந்த 23 ஆண்டுகளாக எல்லா கான்ஃபரன்ஸும் பார்த்தோம், 23 வருஷம் கான்ஃபரன்ஸு. ஸோ இது எல்லாமே நாங்கள் பார்க்கும்பொழுது எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபேஸ்புக் ஆகட்டும் இல்லை எல்லாத்துலேயுமே இன்ஸ்டாலேருந்து எல்லாத்துலையும் பாருங்கள், நிறைய பேர் இருக்காங்க. எப்படின்னா நாம் வந்து அந்த ரோட்டில் தான், எனக்கு சென்னையிலேருந்து ஆல் ஓவர் the world ஃபுல்லாக இருக்காங்க. இருக்கும்பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆகுது. இப்போ சிங்கப்பூர் போகும்போது கூட அவரும் நானும் தான் போயிருந்தோம், வந்திருந்தார். ஸோ வரும்போது கூட அதுதான் சொல்லுவோம். அவர் முதல்ல வந்து வரலன்னாரு. நான் தான் வலுக்கட்டாயமாக நீ வா, அப்போ தான் நீ கற்றுக்க முடியும் அப்படின்னேன். வாசுக்கு சொன்னேன், நீங்கள் வாங்க. அவர் அவங்க டாக்டர் இட்டுன்னு வந்தார். இட்டுன்னு வந்தோன்னே சொன்னேன், ஸோ சிங்கப்பூர் கன்வென்ஷன் அட்டன் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா நான் வந்து பேங்காக் அட்டன் பண்ணியிருக்கேன், யூஎஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், இப்போ சிங்கப்பூர் அட்டன் பண்ணோம். ஸோ சொன்னேன், நீங்கள் அந்த கன்வென்ஷன் அட்டன் பண்ணால் தான் நீங்கள் வந்து தலைவராக வர்றவர்கள் உலக நாட்டு தலைவர்கள் எப்படி வராங்க, உலகம் வந்து எப்படி இருக்குன்றது அந்த இடத்துல தான் பார்க்க முடியும். ஏன்னா நாங்கள் போன இடம் சிங்கப்பூரில் வந்து 1,40,000 பேர் வந்தது. ஒரு மீட்டிங் அட் அ டைமில் உள்ளே உட்காந்தது வந்து 45,000 உள்ளே இருந்தது அந்த மீட்டிங் ஹாலில். ஏன்னா அவ்வளோ பெரிய ஹாலில் அவங்க அந்த 15 ஃப்ளாக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு. அந்த ரெஜிஸ்டர் பண்ணதுலேருந்து அந்த ஹாலுக்குள்ள மீட்டிங் வந்து அந்த 3 மினிட்ஸில் உள்ளே போனோம். அந்த 45,000 பேரும் வந்து பார்த்திங்கன்னா விதின் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உள்ளே போய் உட்காந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்பீடப் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நாம் கொடுத்து வச்சுருக்கணும். அதே போல் வந்து எல்லா கவர்னர்ஸ் வந்து மீட் பண்ணுறது, மெம்பர்ஸுங்க ஒருத்தரோட ஒருத்தர். இப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணார்னா அந்த உடைய கண்ட்ரி யாருக்கிட்ட அந்த பிரசிடென்ட் இது பண்ணாரோ அந்த ஃப்ளாக் எக்ஸ்சேஞ்ச் அவங்க கூட இவர் வந்து டச்சில் இருந்தாருன்னா they can use it. இப்போ நான் இந்த வருஷம் வந்து இன்டர்நேஷ்னல் சேர்மன் கொழும்பு போயிருந்தோம். கொழும்பு போகும்போது இன்டர்நேஷ்னல் நைட் ஒன்று பண்ணாங்க. பண்ணும்பொழுது நாங்கள் வந்து எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எங்களோட வந்தவங்க எல்லாம். ஒரே ஒரு வந்து என்னென்னா நமக்கு வந்து துக்ககரமான விஷயம் என்னென்னா, சுக்கூர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். ஃப்ளாக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற அன்றைக்கி மார்னிங் தான் அவங்க ஃபாதர் இறந்துட்டார். ஸோ அதனால் இலங்கையிலேருந்து உடனே அவர் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலையை அன்றைக்கி மத்தியானமே கிளம்பி வந்துட்டார். அதில் அது ஒன்று தான் அவர் வந்து மிஸ் ஆகிடுச்சு அவருக்கு. அந்த ஒரு வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு தான் இப்போ சிங்கப்பூர் இட்டுன்னு போய் ஃப்ளாக் எக்ஸ்சேஞ்ச் அவர் பண்ண வச்சோம் அவரை. ஸோ நீங்கள் வந்து கற்றுக்கணும். ஒரு ஃப்ளாக் எக்ஸ்சேஞ்ச்னா என்ன, வேர்ல்டு லீடர்ஸ்னால் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க, அந்த பேசும் முறையில் வந்து எவ்வளோ நேரத்தில் அவங்க முடிக்கணும் அவங்க ஸ்பீச். ஏன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே அவங்க பேசக்கூடாது. அந்த குறிப்பிட்ட டைம்னா 3 மினிட்ஸ்னால் 3 மினிட்ஸ், 5 மினிட்ஸ்னால் 5 மினிட்ஸ், இதுதான் அவங்களுடைய வந்து அவங்க கொடுத்துருக்குற இதுவே. ஸோ அந்த ஒரு முடித்த அந்த ஒரு தருணம்லாம் அவர் பார்க்க சொன்னது. அதுதான் வந்து வாசுக்கும் சொன்னேன், இது போல் தான் நீங்கள் மீட்டிங் நடத்தணும். நீங்கள் பாருங்கள், 7னா 7க்கு வைங்க, 8னா 8னா 8:30க்கு மீட்டிங் முடிச்சிருங்க. அது வந்தாலும் 5 பேர் வந்தாலும் 2 பேர் வந்தாலும் நீங்கள் மீட்டிங் நடத்திடுங்க. அவர் சொன்னார், சீஃப் கெஸ்ட் வந்துட்டு எப்படி சார் அப்படின்னாரு. சீஃப் கெஸ்ட் வர்றவங்க வருவாங்க, கண்டிப்பாக நம்ம கிளப்பில் இந்த சீஃப் கெஸ்ட்டு இந்த வீக்லி மீட்டிங் வரலன்னா மறுநாளே நீங்கள் ஃபோன் பண்ணி பேசணும். இருக்கிற அந்த 60 பேருக்கும் பேசுங்க, ஏன் சார் நீங்கள் வரலன்னு. அதுக்கு அடுத்ததில் வந்து இன்னொரு 5 பேர் சேருவாங்க. அதுக்கு அடுத்த மீட்டிங்கில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா இன்னொரு 5 பேர் வருவாங்க. இப்படி தான் வந்து டெவலப் பண்ண முடியும். நான் அப்படி தான் பண்ணேன் என் பீரியடில். ஏன்னா நாங்கள் வரும்போது நானே தான் வந்து பேனர் கட்டுவோம், நான் வந்து உட்காந்துருவேன். செக்ரட்டரி வந்து சதீஷ், அப்போ ஜனனி சதீஷ், நாங்கள் 2 பேர் தான் இருப்போம். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் வருவாங்க. அப்போ வந்து 7 o'clock meeting, 7:30க்கு தான் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். 7க்கு போடுவோம் இன்விடேஷனில். ஸோ இந்த ஹாஃப் அன் ஹவர் கேப்பில் வந்தாங்கன்னா எல்லாரோட வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வர்றேன் அப்படின்னா நான் வந்து ரகு கிட்டே பேசலாம், ஏன்னா அவர் ஆடிட்டர். ஸோ அவர்கிட்ட சிலதெல்லாம் நான் வந்து பேச முடியும். அதே போல் வந்து சுக்கூர் வந்து பஸ்ஸு பற்றினா பஸ்ஸு பற்றி பேசலாம். ஸோ அதுபோல் டேனரி அவர் ஓனர், ஸோ அவர்கிட்ட வந்து லெதர் இதை பற்றி நான் கேட்கலாம். ஸோ இது போல் அந்த டிஸ்கஷனுக்காக தான் அந்த ஒரு half an hour grace period. நம்ம கூட என்ன சொன்னோம், 7:45 வந்துருங்க, 7:45 to 8 உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் பண்ணிங்க, உங்கள் பிஸ்னஸும் டெவலப் ஆகும். ஏன்னா நீங்கள் கேட்க தேவையில்ல, ஏன்பா எனக்கு வந்து அந்த லெதர் வந்து பிஸ்னஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ண தேவையில்ல. நீங்கள் பேசுனதை வச்சு நீங்கள் அவர் கூட பழகினாலே உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் தானாக வந்துடும். இப்படி தான் வந்து நாங்கள் டெவலப் பண்ணோம். இதே போல் தான் நான் சொல்கிறது, Future leaders நீங்கள்லாம் இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரசிடெண்ட்டாக பொறுப்பு எடுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு வந்து தகுதிகள் இருக்குது. எல்லாருமே ஒரு ஒரு வந்து நல்ல ஒரு சிட்டிசனாக இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து ஒரு நல்ல பொறுப்பு எடுத்து அடுத்த வருஷம் பிரசிடெண்ட் வாசுக்கு அவருடைய டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் thanks to Gandhi. ஏன்னா அவருக்கு thank பண்ணலாம், நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு சங்கத்துக்கும் நானும் ஏஜி இருந்துக்கிறேன், ஏஜி அட்மின்லாம் இருந்துக்கிறேன். ஏஜி மனசு வச்சாதான் இந்த கிளப்பை வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதோ இல்லை அந்த கிளப்பு ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு. சுக்குர் ஒன்றுமே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சுகருக்கு வந்து அங்கே வந்து ஜீரோ போட்டுருவாங்க பாயிண்ட் அங்கே. ஸோ அதுபோல் நமக்கு வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா நம்ம கிளப்புக்கு வந்து ஏஜி தான். அந்த ஏஜி வந்து கரெக்டாக சொன்னால் தான் கவர்னர். ஏன்னா கவர்னருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணுறது, ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்கிறது வந்து ஏஜி தான், அசிஸ்டன்ட் கவர்னர். ஏன்னா கவர்னருடைய எல்லா இடத்துக்கும் வந்து கவர்னர் வர முடியாது. அதுக்காக ஒரு அசிஸ்டன்ட் கவர்னர் வந்து நியமிக்கிறாங்க. நியமித்து அவர் அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது இந்த சங்கம் உண்மையிலேயே ஒழுங்காக இருக்கா, இந்த சங்கம் வந்து நல்லா பண்ணுறாங்களா, நல்ல ப்ராஜெக்ட்ஸா, அந்த ப்ராஜெக்ட் உண்மையிலேயே வந்து ஃபேக்கா இல்லை வந்து ஒரிஜினலா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு தான் அந்த ஏஜி வந்து அவர் வந்து கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச நம்மளுடைய பார்த்தீங்கன்னா கோல்டுன்னே சொல்லலாம் அவரை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். மிட்டவுன் கிளப்பில் பாஸ் பிரசிடெண்ட்டு காந்தி, வேலூரில் டாப் மோஸ்ட் விஐபி உடைய மருமக புள்ள. அதனால் அவர் சொல்லினே போகலாம், நிறைய பிஸ்னஸ் அவருது. இருந்தாலும் நமக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணி இன்றைக்கி வந்திருக்காரு. கவர்னர் வந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஆக்சுவலாக வந்து நம்ம கூப்பிட்ற ஐடியா இல்லை. அப்போ அவர் என்னென்னா இவர் சொன்னார், இல்லை இல்லை இன்னைக்கு கவர்னர் இன்றைக்கி வெள்ளூரில் வந்து கவர்னர் விசிட் வராரு, நம்ம 8 o'clock நம்ம மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம், அவரும் வருவாருன்னு சொன்னார். அவர் ஃபோன் பண்ணதுக்கு நான் உங்க கிளப்புக்கு கண்டிப்பாக வருவேன், லாஸ்ட் மீட்டிங், அதனால் நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் we are expecting him. அதனால் சீக்கிரம் வந்துடுவார். அதுக்கு முன்னாடி நம்ம மெம்பர்ஸ்லாம் பேசி வாழ்த்துக்கள் கொடுத்தீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிடுறேன்பா. அப்புறம் நீங்கள் வந்து சரியாக பேசலை, சரியாக சொல்லலைன்னு வந்து நாளைக்கு காலையில் வந்து எனக்கு ஆஃபீஸில் கேட்பேன். அதனால் முன்கூட்டி சொல்லிடுறேன். நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணுங்கள். உங்கள் ஃப்யூச்சர் வந்து நல்லா டெவலப் பண்ணிங்க. Thank you.
Thank you, sir.